ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ஆருத்ரா தரிசனம் செய்ய உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of day from today for our.
நமது கடகராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. 5ஆம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதி மிக மிக சிறப்பான வகையில் வலுவாக இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில இன்றைய தினம் உங்களுக்கு மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வகையில சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால செலவுகளை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக அமைகிறதுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகள் எல்லாமே இன்னைக்கு செய்ய வேண்டாம். ஸோ கொஞ்சம் செலவுகள் செய்யறதுல கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி பெருகக்கூடிய நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுங்க. அதனால ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக ஒற்றுமையாக கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு சந்தோஷமாக நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். வியாபார ரீதியாக உங்களது வருமானம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வருமானம் நல்ல வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் பெற்று பண வரவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாதுங்க தான் நீங்க சேவிங்ஸ் செய்ய முடியுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் சோர்வு உங்களுக்கு இருக்கலாம், கொஞ்சம் சோம்பலும் உங்களுக்கு இருக்கலாங்க. அந்த எல்லாத்தையுமே நீங்க வந்து சிறப்பான வகையில் மேனேஜ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். மேலும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறதுங்க. ஏன்னா முன்கோபம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை நீங்க சந்தோஷமாக அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் உங்கள் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. ஆனால் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். கல்வியில மாணவர்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழல் அமையலாங்க.
எனவே மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் படிப்பில் செலுத்த வேண்டியது அவசியம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் நிமித்தமான சில வாய்ப்புகள் உருவாகும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மீக ரீதியாக இன்னைக்கு உங்களுக்கு மனதில் வந்து நல்ல ஒரு புதிய சிந்தனை உதயமாகி தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்களை இன்னைக்கு தெளிவு உண்டாகும். சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் நீங்க அனுசரித்து போங்க. அடமெண்டா இருக்காம கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருந்தீங்க அப்படின்னா எல்லா உறவினர்களும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல வகையில் முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வதற்கு உதவி செய்வாங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லா அனுசரித்து போங்க. ஒற்றுமை தேவை கண்டிப்பாக. நெருக்கமானவர்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக தேவைங்க. அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வருங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களாகட்டும், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாம் அனைவருமே புரிந்து கொண்டு செயல்பட முடியும் உங்களால. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பண வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்க நீங்கள் கண்டிப்பாக இந்த தேவையில்லாத செலவெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. ஆடம்பரமா வாழக்கூடாதுங்க. இன்றைய தினம் சிக்கலான சில சூழ்நிலையை சந்திக்கும் போது உங்க மன உறுதி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்க கண்டிப்பாக உணர முடியும். உங்க மன உறுதிக்கு ஏற்ப நல்ல பரிசுகளும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. நிதானமாக நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். உணர்ச்சிவசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. நிதானத்தை கடைவிடாமல் மேற்கொண்டால் இந்த தினம் இன்னும் சிறப்பானதாக மாற்றி விடும் நண்பர்களே. இன்றைய தினம் நிதி நிலைமை கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். இன்றைய தினம் உங்களது செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடம்பரமாக நீங்கள் வாழக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் பணத்தை வந்து ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். மேலும் உங்களோட உடைமைகள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உங்கள் பொருட்களை ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த தினம் நீங்கள் அந்த மாதிரி காஸ்ட்லியான திங்ஸ் வந்து உடைந்து போக இல்லை தொலைந்து போக வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் இன்னைக்கு கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான காதல் செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. ஆனால் உங்க காதலர் என்ன சொன்னாலும் தலையாட்டக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் வந்து வளைந்து கொடுத்து போகிறது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. அதனால கொஞ்சம் கெத்த காட்டணும். அதனால காதல் வாழ்க்கையில ரொம்ப அடிமைத்தனமாக இருக்கக்கூடாதுங்க. அது மட்டும் ரொம்ப முக்கியம். எந்த உறவு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நீங்க கருதுறீங்களோ அந்த உறவுகளோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இல்லைன்னா உங்க உறவுகள் துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உறவுகள்கிட்ட நீங்க வந்து இன்னைக்கு ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ரொம்ப முக்கியமான உறவுகள்கிட்ட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுங்க. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நண்பர்களுடன் நீங்கள் ஜாலியாக இன்றைய தினம் பொழுதை கழிக்க முடியும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நாள். ஆனால் இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டைகள் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பழைய நினைவுகளை நீங்கள் நினைவு கூறுங்க. அந்த மாதிரி தருணத்துல பழைய நினைவுகள் மூலமாக இல்லற வாழ்க்கையை மீண்டும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ அதை நீங்க வாய்ப்பை வந்து நழுவ விடாதீங்க. பழைய சந்தோஷமான நினைவுகளை உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல பண வரவுகள் நிறைந்த நாள். செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆடம்பரமா இருக்கக்கூடாது. அமைதியான ஒற்றுமையான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தின சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்று தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிங்க. ஏன்னா வரவுக்கு மேலே செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாம். உங்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் நிதானம் தேவைங்க. அலைச்சல்கள் சொத்துக்கள் மூலமாக, குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது அலுவலக ரீதியாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் இன்னைக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக தான் செயல்படணுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. பயணங்கள் கூடும். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஆன்மீக பணிகளில் நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகுங்க. மேலும் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவுகள்கிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சொந்த பந்தங்கள் வழியில, உங்க குடும்ப உறுப்பினர்கள் வழியில நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப முக்கியங்க. பண வரவுகள் வரக்கூடிய இந்த நேரத்தில் சேவிங்ஸ்கள் நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியதும் அவசியம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.